வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எத்தனை பூக்கள் பூத்துருக்கு உங்களுக்கு காட்டுறேன். செவ்வந்தியில் பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் நிறையா பூ இருக்குது. இன்றைக்கி பூ அறுவடை பண்ணலிங்க, கம்மியாக தான் இருக்குது. அதனால் இதில் மஞ்சள் கலர்லேயும் இன்றைக்கி ஒரு 2 பூ பூத்துருக்குங்க. நல்லா அழகாக பூத்துருக்கு. கைப்பட்டதே பாருங்கள், உடஞ்சிருச்சு, வேஸ்ட்டாக போச்சு. நம்ம பதியம் போட்ட செடியில் பாருங்கள், அஸ்வினி பூச்சி மாதிரி விழுந்துருக்கு. இதுக்கு வந்து ஏதாச்சும் பண்ணணுங்க. திருஜி கரைச்சல் அடித்து பார்க்கலாம். முல்லை செடி கட் பண்ணி விட்டு நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுக்கு சீசன் முடிஞ்சுன்னு நினைக்கிறேங்க, பூ கொடுக்கல. காஷ்மீர் ரோஸ் இதுவும் நல்லா சிறப்பாக நிறைய தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கு. பாரிஜாதம் செடி, பாரிஜாதமும் நல்லா வந்துட்டுருக்கு. ரெட் கலர் ரோஸ்லேயும் ஒரு மொக்கு தான் இருக்குங்க. கொத்தமல்லி இதுவும் நல்லா இருக்குது. பார்க்கலாங்க, இந்த செடி வருமான்ட்டு. வரும் நினைக்கிற ஒரு நம்பிக்கை. குட்டி ரோஸில் ஒரு பூ இருக்குங்க. நம்ம டேபிள் ரோஸில் இன்றைக்கி பாருங்கள் நிறைய பூ பூத்துருக்கு அழகழகாக. துளசி, செவந்தி, செவந்தி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கட்டிங்ஸ் அனுப்ப முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப சாரிங்க, நானே இப்போ தான் புதுசாக யூடியூப் ஓப்பன் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். எனக்கு அந்த மாதிரி கொரியர்லலாம் அனுப்ப தெரியாதுங்க. ரொம்ப மன்னிச்சிக்கோங்க. பக்கத்தில் நர்சரி இது ஏதாச்சும் இருந்தால் கேட்டு பாருங்கள் கிடைக்குமான்ட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பக்கமாக இருந்தால் கூட நான் கொடுத்துருவேன் ஃப்ரீயாகவே, எனக்கு காசெல்லாம் வேண்டாம். நான் கொரியர் அனுப்புகிற அளவுக்கெல்லாம் எனக்கு தெரிலிங்க. சாரி சாரி சிஸ்டர், சரிங்களா? எல்லாம் நல்லா இருக்குங்க. கொடமிளகாயும் நல்லா பாருங்கள் பெருசாகிட்டுருக்கு. நல்லா கொஞ்சம் நல்லா நாற்று தெரியுது. பெருசாகட்டுங்க, மாற்றி வச்சுக்கலாம்.
சாதா ரோஸில் ஒரே பூ தான் பூத்துருக்கு. நம்ம சந்தன கலர் செம்பருத்தியில் ஒரு பூ பூத்துருக்கு. இதில் அடுக்கு செம்பருத்திலே நிறைய மொக்கு இருக்குங்க. நாளைக்கு தான் பூ கொடுக்கும்னு நினைக்கிறேன். எல்லா செடிங்களும் நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்குங்க. இதில் பன்னீர் ரோஸ்லேயும் நிறைய தளிர் எடுத்து மொக்கு வச்சிட்ருக்கு. அதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. இந்த பக்கம் இருந்து பாருங்கள் தளிர் வந்துட்டுருக்கு. இதுலேயும் அப்படி தான் நிறைய மொக்கு வச்சிட்ருக்கு. இதுக்கு மேலே பூ கொடுக்கும்னு நினைக்கிறேன். சாதா ரோஸு இதிலே பதியம் போட்டிருக்குங்க. பதியம் துளுத்துட்ருக்கு. நம்ம பன்னீர் ரோஸ்லேயும் ஒரு பதியம் போட்டிருக்கு, அதுவும் துளுத்துட்ருக்கு. மாற்றி வேறு பாட்டில் வச்சுக்கலாம் பெருசானதுக்கப்புறம். இந்த செடிங்களை வச்சு 4 வருஷம் ஆச்சுங்க. இப்படியே வந்துட்டு தான் இருக்குது பூக்கள். நம்ம 7 டே ரோஸில் ரெண்டு நாளாக வீடியோஸ் காட்டவே இல்லை, இன்றைக்கி காட்டுறேன். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கு. முள்ளங்கி பாருங்கள் நல்லா நிறைய முளைச்சிருச்சு. மறுபடியும் கூட நான் நட்டேன். இது ஃபஸ்ட் நட்டதுங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இதெல்லாம் முளைக்கலன்னு சொல்லி கொஞ்சம் மறுபடியும் விதை நட்டேன். நட்ட விதை எல்லாமே முளைச்சிட்ருக்கு. பார்க்கலாம் கிழங்கு இறங்குமா என்னன்ட்டு. புதினா காய்கறி கம்போஸ்டிங் போட்டு இது பாருங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. இது போட்டு ஒரு வாரம் ஆச்சு. இது ஏற்கனவே போட்டது 40 நாளுக்கு பக்கம் ஆயிடுச்சு. இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு வாரத்தில் நல்லா எடுத்து எல்லா செடிங்களுக்கும் கொடுக்க போகிறேன். மாதுளம் செடியில் பாருங்கள் நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. இங்கே மேலே இதுலேயும் நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குங்க. நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே பூ எடுத்து காய் வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம வச்ச ட்ராகன் பழம் செடியும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. இது கொஞ்சமாக இருந்துச்சு, கொஞ்சம் பெருசாகிருச்சு. கத்திரி செடியில் ஒரு 3 கத்திரிக்காய் இருக்குங்க, பறிச்சுக்கிறேன். இந்த கத்திரி செடி பார்க்கலாம், காய் வரலன்னு எடுத்துகிட்டு இதுலேயும் வேறு எதுனா பண்ணலாங்க. இதில் ஒரு காய் இருக்குது. நம்ம ரெட்டு கலரு செம்பருத்தி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இதுக்கு இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கொடுக்குற காய்கறி கம்போஸ்டிங் தான். இன்றைக்கி குட்டி பேபி செம்பருத்தியில் ஒரே பூ தாங்க பூத்துருக்கு.
இதுலேயும் அப்படி தான் நிறைய தளிர் எடுத்து நல்லா சிறப்பாக செடி இருக்குங்க. நம்ம கொடிமல்லியும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. பதியம் போட்டதும் பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இது சாதா ரோஸ் குச்சி தழைஞ்சிருச்சு. இதுலேயும் பாருங்கள் கீழே இருந்து தழைஞ்சிட்டு வந்துருக்கு. பன்னீர் ரோஸும் சாதா ரோஸும் பாருங்கள் தழைஞ்சிருச்சு. நம்ம வெள்ளை கலர் செம்பருத்தி தழைஞ்சிட்ருக்கு. இந்த அடுக்கு மல்லியும் தழைஞ்சிருக்குங்க. ஜாதி முல்லை ஏற்கனவே வச்சது அப்படியே அந்த கொடியிலேருந்து அப்படியே தளிர் எடுத்து வந்துட்டுருக்குங்க. சிறப்பாக வந்துட்டுருக்கு. நம்ம நட்ட விதைகள்லாம் நல்லா தான் வந்துட்டுருக்குங்க சிறப்பாக. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் selvi vlog சேனலுக்கு. பாய்.